கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கிளவி கூழு.
நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் பழைய கஞ்சி.
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, கிடைச்சதெல்லாம் கம்மங்கஞ்சி.
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே
கனியனே கனி லேசா குனி,
அண்டா குண்டா ஜாமஞ்சட்டை அடகு வச்சுதான் எங்க அப்பத்தா விட்டு மூக்குத்திய பெங்களை வச்சுதான்.
அண்டா குண்ட சாமான் சட்டை அடகு வச்சுத்தான், எங்க அப்பத்தா விட்டு மூக்குத்திய பெங்குல வச்சுத்தான்.
நாங்க MA BA படிக்க போறோம், நாளை
நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்,
நாங்கள் எல்லாம் MA BA படிக்க போறோம்.
நாளைக்கு எரும மாட்டை மேய்க்க போறோம்.
இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது. இது எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன்.
விதி
பொம்பளையாள் பூரா கொஞ்சம் பிறண்டு விடுங்க தாய், சேலை இல்லை கரையை அமைச்சிரும். வந்தார் ஒரு சாமியார், ஒடப்பம்பட்டி கார்த்திக் ராஜா. 12 வயசில் நாடகத்துக்கு வந்து நாரதர் போட்ட ஒரே கலைமகன் அவர் தான். அன்னைக்கு கார்த்திராஜா பார்க்கறதுக்கு கொட்டாயை வைப்பாங்க. இப்போ இவர் கொட்டாயை வச்சுட்டு அங்கிட்டு போகிறார்.
விதி.
எல்லாமே ஒரு ரவுண்டு தான் இந்த உலகத்தில். பெரிய பெரிய ஜாம்பவான் நடித்த நாடக மேடையிலே நம்ம நடிக்கிறோம், அவ்வளோதான். அப்படியே தலைமுறை தலைமையாக மாறும். நீ மட்டும் மாறாத.
எங்கப்பா கனி எங்கடா?
மாத்தினாலும் கனி என்ன
உள்ள இருக்கானா? அங்கே காணா, தூங்குறானா? இந்த பாடி உள்ள அடக்கான்னு பாரு. கனகத்தில் பாட்டும் பாடும் சாமி யாரையா கோபத்தில் இருக்கேன்னு அர்த்தம். வாங்க சாமி, உடம்பு மாட்டியாரே. தொக்கெடுத்த ஆள் மாதிரி வருவேன். விதி டீ குடிக்க கட்டழகு மேனியப்பா பொட்டு போகுமா?
பொட்டு போகுமா?
கட்டழகு மேனியை பார் பொட்டும் பூவுமா, இடி கட்டையிலே படுத்துக்கிட்டா காசுக்காகுமா, வட்டமிடும் காலையை பார் வாட்ட சாட்டமா,
வட்டமிடும் காளையை பார்வாட்ட சாட்டமா?
கூணு வளைஞ்சு புட்டா உடம்பு இங்கு ஆட்டம் போடுமா, பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேத்தா விறகு காகுமா, ஞான தங்கமே வெயிலிட்டா கரியும் நெஞ்சுமா. பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு, போன வருஷ மழைய நம்பி வித விதைச்சாரு,
பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. அவரு ஓன வருஷம் மழைய நம்பி வெத வெதச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு,
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், அறுவடையே முடிக்கும் முன்னே விதைக்கலாகுமா, அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேஷமா,
ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேஷமா,
அறுவடையே முடிக்கும் முன்னே விதைக்கலாகுமா, அட ஆண்டவனே உன் படைப்பில்
இத்தனை வேஷமா?
10 புள்ள பெத்த பின்னு 8 மாசமா,
10 புள்ளை பெத்த பின்னும் 8 மாசமா?
இந்த பாவி மகளுக்கு எந்த நாள் கற்பவேசமா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம். உங்களுக்கெல்லாம் சிறிது நேரம் ஓய்வு.
போய் ஒன்றும் புதுக்கோட்டைக்கு போயிடக்கூடாது.
நன்றி, வணக்கம்.
இந்த சிறிது நேரம் ஓய்வு எதுக்கு தெரியுமா?
எதற்காக?
சிறுநீர் கழிப்பதற்காக.
அவர் தான் ஹெட்மாஸ்டர். உங்களுக்கு ரீசிஸ் பல்லு அடிச்சு விட்டு போகிறார். விதி. நீ வெத்தலை இதெல்லாம் கேனத்துக்கு கொண்டு ஊற்றிட்டு வா எச்சிய. ஓ வெள்ளங்கா பயலாக இருக்கான். வச்சுக்கிட்டு நான் கம்பெனி நடத்தி பொழந்தேன்.
என்ன
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இல்லாட்ட என்ன நாட்டுக்கோழியும் முட்டையும் கொண்டு வர போறியா?
இந்த வா போ அப்படிங்கிற வார்த்தை நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு நீ மாப்பிள்ளை வேணும்.
அது உள்ள இப்ப நான் யாருன்னு தெரியுமா?
யாருன்னு தெரியலையே.
அப்புறம் எப்படியா நீ யாருன்னே தெரியாம வா போன்னு இருக்க? உன் வயசு என்ன, என் வயசு என்ன?
உடம்ப பார்த்து முத பேசுப்பா.
அப்படி ஆளை பார்த்து அகத்தியர் குள்ளமானவர் தான்.
சரி,
உலகத்தையே சம்மந்தப்படுத்தலையா? உடம்புக்கு அறிவுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
அப்போல்லாம் நான் டிவிலெல்லாம் பார்க்கல வர்றேன்.
மரியாதை
புதிய புதிய டிவி புள்ளி புள்ளியாக அடிக்கும்.
மரியாதை முதல்ல முக்கியம். நல்லா இருக்கீங்களா நேட்டா? ஏன் முத்த தமிழருடைய பண்பாடு என்ன? வந்தவரை வரவேற்க வேண்டும். வாங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கறதானே. மேடைக்கு மேடை மைக்கு போட்டு பேசுற தமிழர் தமிழர்னு நான் நல்லா இருக்கியான்னு கேட்கிறேன், கோழி முட்டை கொண்டாந்து கொடுக்க சொல்ற.
அதுக்காக ஏ ஓ உடம்புக்கு எதுக்கு அப்படி கோவப்படுற? நீ கோவப்பட்டு பேசும்போது எனக்கு ரிமோட்டு பொம்மை மாதிரியே தெரியுது.
நீ சொன்ன வார்த்தை அப்படி.
என்ன தெரியும்னு இப்படி பேசுறியே?
உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க இவ்வளவு சபரியாளா பேசுறீங்க.
என்ன தெரியுமா? எத்த தண்ணி கம்பெனியை கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் பாரு. ஆளு பூரா அப்படியே பாரு, பிளாக்கில் கணேஷ் போல ஓட்டுற மாதிரியே இருப்பாங்க. இவங்களை வச்சு நான்
நீ என்ன பண்றேன்னா அவங்களுக்கு தெரியாது, அவங்க என்ன பண்றான்னு உனக்கு தெரியாது. போட்டிக்கு இருக்கிற
ஆமாம். உங்கள் என்ன யாருன்னு கேட்குறீங்களா?
அவனை கேட்கவே இல்லையே.
அப்போ வாங்க போய் டீ சாப்பிட்டு வருவோம்.
முதல்ல வந்தவர் யார் இந்த இடத்துக்கு?
தெரியலங்க.
யா, இந்த இடத்துக்கு முதல்ல வந்தது யார்? நான் தானே வந்திருக்கேன்.
முத இந்த இடத்துக்கு வந்தவர் மைசூர்காரு. ஆ, நீ தானே முத முத வந்த.
யார் அப்பனே?
யாரை போட்டு பிணைய சொல்கிற?
இந்த ஏட்டி இப்படியா பேசினா நான் அப்புறம் எப்படி என்னை பற்றி தெரியும்.
சரி சரி, யாரை போட்டு பிணைய?
அப்புறம் நான் உன்னை பிணைய சொல்லலைங்க.
எங்க யார் அப்பனே?
என்னுடைய தமிழ் உச்சரிப்பை பாருங்க. யார் அப்பனே?
என் பொண்டாட்டிக்கு பிறக்கிற பிள்ளைக்கு நான் அப்பேன்.
இந்த ஏட்டி புடி தாண்டி நீ மாட்ட போற.
மாட்டினா எடுத்து விடுங்க.
அதுக்கு ஒரு ஆள் வச்சிருக்கையில
அவன் நெகத்திட்ட கீறி விட்டுருவேன்.
உங்க பொண்டாட்டிக்கு பிறக்கிற பிள்ளைக்கு நீங்க அப்பேன்.
ஆமாம்.
அப்ப உங்களுக்கு பிள்ளை பிறக்காது.
இல்லைங்க, கர்ப்பப்பை வாடகைக்கு விட்டேன்.
அதைத்தான் கேட்கிறேன்.
இது என்ன கொடுமை மதுராவில் இருக்கு?
கேட்டா பதில சொல்லியா?
பொண்டாட்டிக்கு நான் தாலி கட்டினேன்.
நீ என்ன பண்ணலாம் கேட்கல, என்ன பண்ணலாம் நான் கேட்கல.
பிள்ளையாரோட வாகனம் மூஞ்சூர் இருக்குல்ல, அதுக்கு மாலை ஓட்டிருக்காரு.
என்ன நடக்கின்றது?
அது கை சாடை காட்டுனா அந்த எலி போயிடும்.
உங்க பொண்டாட்டிக்கு பிறக்கிற பிள்ளைக்கு நீங்க எப்ப நீங்களே எப்படின்னு கேட்டேன்.
ஆ, நான் தானே
உங்க பொண்டாட்டி எப்படி பிள்ளை வச்சுச்சுன்னு கேட்கல. உங்க பொண்டாட்டிக்கு பிறந்த பிள்ளைக்கு நீங்க எப்படி அப்பெண்ணு?
நான்
என்ன சாமி கேள்வி இப்படி மா இப்படி ஏன் எலி அப்புறம் பொண்டாட்டி பிறக்கிற பிள்ளைக்கு அப்பனா இல்லாம அப்புறம் என்ன மாமனா வேணும்?
என்னையா எலி பேசுது?
என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஏங்க அவர் சொன்னாரு, அவர் பொண்டாட்டிக்கு தான் பிள்ளை பிறக்கும்னாரு.
சோ வேணா மேய்க்கிறதுக்குள்ள நான் எங்கள் அண்ணன் தாங்க எங்கள் சின்னம்மா மகளை கட்டியிருக்கார்.
நீ என்ன முடிக்க என்ன பண்ணாப்புல?
உள்ள இது பண்ணுவார், எது பண்ணுவானே அவனுக்கு தெரியாது.
இல்லை இப்போ திடீர்னு கிளம்பி வந்திருக்காப்புல என்னன்னு கேட்டேன்.
எறும்பு எறும்பு கடிச்சிருக்கேன் அப்படி வந்துட்டு போவேன் இவனை வச்சுக்கிட்டு.
சரி கதைக்கு வாங்க. உன் பொண்டாட்டிக்கு பிறக்கிற பிள்ளைக்கு நீங்கள் எப்ப நீங்கள் இல்லை எப்படின்னு கேட்டேன்.
ஆமாம், கல்யாணம் பண்ணேன்ல.
நான் அந்த விஷயத்துக்கு போல.
அப்போ வாங்க சடங்குக்கு போவோம்.
பிள்ளை பெத்தது உன் பொண்டாட்டி தானே.
ஆமாங்க.
இங்கே என்ன பாரியா, அவர் வாட்டுக்கு நின்று போறாரு.
நீ அங்க பார்த்து பேச வேண்டியதாடா.
போடா
வாடா
போடா
வாடா.
உங்க ரெண்டு பேர்த்தடி நான் மாட்டிக்கிட்டு முடிக்கிறது எனக்கு பெருஞ்சிரமமா இருக்குது. போ.
ஏங்க ஒரு 300 சம்பளம் பேலன்ஸ் இருக்குது, அதுக்கு வந்துட்டு வந்துட்டு போவேங்க. காசை கொடுத்துட்டே தேட மாட்டேன். பொண்டாட்டிக்கு நான் போய் இது பண்ண இல்லை,
பிள்ளை பெத்தது யாரு?
பிள்ளை வத்தது பொண்டாட்டி.
பொண்டாட்டிக்கு எது ஒண்ணு பேனா பார்த்தா
போடா.
வா.
ஏய் ஓயா போச்சோம். ஏன் அவரை ஓயா போ சொல்லிட்டே இருக்க, புரியாதா இல்லையா?
யார் சாமி என்னை போடா போடான்றியா?
சரி சரி
ஏன் இவ்வளோ இடம் கிடக்கல சாமி, நாங்களும்.
சரி சரி உக்காரு.
அப்படி உட்காந்துக்கு நீ வாட்டுக்கு உட்காந்து அவர் ஐயா உள்ள போச்சு.
ஆ ஆமாம் ஆமாங்க.
பொண்டாட்டி பிள்ளை வந்துச்சுல்ல, பிள்ளை பெத்தது உன் பொண்டாட்டி. உன் பொண்டாட்டி பிறந்த பிள்ளை ஓம் பிள்ளைன்ற என்ன காரணம்னா தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும்
ஆ இருங்க. ஒரு வீடு கட்டுறவர் யாரும் கொத்தனார்.
சரி.
வீட்டுக்காரன் கட்ட சொல்லியிருப்பேன், நாளைக்கு கொத்தனாரா குடியிருந்துட்டு வீட்டுக்காரன் வெளியே அனுப்புவானா?
இல்லை வீட்டுக்கார்
என்னடா?
ஆமா ஆமா, கேளுங்க சரிதானே? ஆனா ஓம் புருஷன்.
ஏத்துக்கிறேன் நான். வீட்டுக்காரர் கொத்தானாரை கூப்பிட்டு வீடு கட்ட சொல்றாரு, ஆனா வீட்டுக்காரர் தானே இருப்பாரு.
ஆ ஆமாம்.
அந்த மாதிரி இப்போ என்ன சொல்ல வர்ற? இப்போ இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
அது இல்லைடா, நான் உணர்ச்சி வசப்பட்டனோ.
இல்லையா நான் கேட்டதுக்கு சரி.
ஏங்க நான் தாலி கட்டினேங்க, என் பொண்டாட்டி ஒரு வீடு மாதிரி, நான் கொத்தனார் மட்டக்கம்பு
ஆ ஆ
அப்ப நீ
தூக்குண்டு.
இல்லை
கொத்தனாரு, இவன் கொத்தனார், நான் இருந்துக்கிறேன் வீட்டுல.
அது இல்லைடா, அது நான் தாங்க பிள்ளை வளர்க்க காரணம்.
பிள்ளை பெத்தது உன் பொண்டாட்டி.
ஆமாம் கட்டினேன்.
தாலி கட்டினியா? எங்கே கட்டின?
மொட்டை போஸ்ட் மரத்தில் அங்கே கீழே ஓடுற கொட்டாய்க்குள்ளே வச்சு கட்டினேன்.
அட உன் பொண்டாட்டிக்கு எங்கேயா கட்டின?
கழுத்தில்.
சாமி உங்களுக்கு தெரிஞ்சுதான் கேட்குறீங்களா, தெரியாம தான் கேட்குறீங்களா?
ஏய் இது பூலோக சமாச்சாரம், நாங்கள்லாம் இந்த மாதிரிலாம் தாலிலாம் கட்டிக்கிறது.
ஏன் நீங்கள் போய் இதில் கட்டுவீங்களா?
இது பூலோக சமாச்சாரம், இது வயலோக சமாச்சாரம்.
பாயா தாலி எங்கே கட்டின?
கழுத்தில் வயிற்றுக்குள்ளே இருந்து.
புள்ள எங்கே வந்துச்சு? கழுத்துல கட்டின தாலிக்கு வயிற்றுக்கு எப்படி புள்ள போச்சு?
போஸ்ட் மரத்தில் இருக்க கரண்ட் எப்படி வீட்டுக்கு வந்துச்சு?
சவாஸ்.
ஆமா சரியா சொன்னானா தம்பி?
போஸ்ட் மரத்துல இருந்து லைனை இழுத்து உனக்கு ஒரு ஆள் தேவை.
ஆமாம், அது மாதிரி உள்ள லைன் இழுத்தவன் நான். சரிதானே?
சுத்திய போட்டவே நானு.
விளக்கமாறு கொஞ்சம் போடா.
தாலி கட்டினியா?
ஆமாம்,
அன்று இரவு என்ன இரவு நடக்கும்?
அன்னைக்கு இரவு வந்து இருட்டாக இருக்கும்.
என்ன நடக்கும்?
முதல் இரவு கொட்டையக்காரன் மைசெட்டு
யார் யாருக்கு நடக்கும்? ஆடா ராமா,
ஆமாம், கழுக்கண்டு கொண்டு வந்தவன் மொய் எழுதுனவன்.
யாரா இருக்கியா நடக்கும் முதல் இரவு?
தாலி கட்டினவளுக்கும் தாலி வாங்கினவளுக்கும்.
அப்ப 4 பேர் கொண்டாடி இருக்கிற முதல் இரவு.
ஏங்க அது என்ன பர்த்டே ஃபங்க்ஷனா?
எங்க குடும்பத்தை அதிகப்படுத்தக்கூடாது.
என்ன அந்த ஆதாயா சொல்றாரு?
முதல்வர் போய் 4 பேத்துக்கா நடக்கும். என்ன சாமி எப்படி பேசிக்கிட்டு இருக்கோம் ஐயா?
இயற்கை எத்தனை பேத்துக்கு நடக்கும் இயற்கையா?
2 பேத்துக்கு தான் நடக்கும்.
ஆனா இவர் 4 பேர்ல சொல்றாரு.
2 பேர் தாங்க தாலி.
4 பேர் எப்படி?
அவர் என்ன சொன்னார்?
4 பேர் இல்லடா, கேமராக்காரன், சமயக்காரங்க, ரேடியோ செட்டுக்காரங்க, புரோக்கரு, பத்திரிக்கை அடித்தவர், மேலக்காரங்க, ஐயர் சாமி எல்லாத்தையும் கூப்பிட்டாங்க.
தாலி எடுத்து கொடுத்தாரு.
மொத்தமாக நடத்துவான்.
நான் சொன்னா
ஏழை அது என்ன 20-20 கிரிக்கெட்டா?
அப்படித்தாடா அவர் சாமி சொல்றாரு.
ஏய்
தாலி கட்டினதுன்னா ஆமாம்,
நீ தாலி கட்டின, தாலியை வாங்கினது
முத முடிச்சு போட்டவன் நான், ரெண்டாவது முடிச்சு போட்டது என் தங்கச்சி.
மூணாவது முடிச்சு போட்டது.
100 நாள் வேலை பார்த்த அந்த பொம்பளை ஓடியாந்து போட்டேன்.
எதுக்கு நான் அவகிட்டையெல்லாம் கொடுத்தேன்? நீ ஏன் 3 முடிச்சும் போட முடியலையா?
ஏல அது சாத்திரம்டா. என்ன
சாத்திரம் என்ன மயத்துக்கு போய் சாத்திரம் மூத்திரம் முண்டுக்கிட்டே நீ ஏன் 3 முடிச்சும் கட்ட முடியாதவன் நீ எப்பறம் போடா போடா.
இங்க வா, இப்ப நீ சொன்ன பாத்தியா?
விக்ரம்
இப்ப நீ சொன்னதே நியாயம். இப்ப என்னன்னா இவர் என்ன சொன்னார்? தாலியை கட்டியவருக்கும் தாலியை வாங்கியவருக்கும் நடக்கும் இரவுதான்.
முதலிரவு
தாலி யார் யார் கட்டினாங்க?
இவன் கட்டியிருக்கேன். எனக்கு இந்த அளவு தெரியாம போச்சு. இல்லை நானே வாங்கி 3 முடிச்சும் கட்டி விட்டு வந்திருப்பேன்.
இல்ல சொல்லுங்க, யார் யார் கட்டினது?
அது ஏன் பொண்டாட்டிடா?
ஓ பொண்டாட்டிதே நீ 3 எதுக்கு அவங்க அப்புறம் அவங்கள எதுக்கு 2 வாரத்தை கூப்பிட்டா? எதுக்குடா கூப்பிட்டா?
அதை கூப்பிட்டா தானே இப்ப கணக்கு என்ன ஆகுது?
இப்போ அவங்கள கூப்பிட்டதானே அவர் 4 பேர் கணக்கு வருவார்.
ஏலே ஏய் நம்ம சாத்திரமே அதானடா.
என்ன சாத்திரம் மாசத்தை புடுங்குது?
அதனாலதான்டா கணக்கு 4 வருது.
இனிமே இப்படி தோழி வச்சுக்கிறாத. இனிமே நீ மட்டும் கட்டு.
இனிமே நீ அப்ப இன்னும் கட்ட போறியா?
ஏலே டெய்லி கட்டுறதுக்கு அது என்ன நம்ம ஜல்லிக்கட்டுமாடா?
ஒரு ஓட்டம் தானா?
இவன் என்ன யாரா தூக்க வச்சு எழுப்பி விட்டவன்.
தாலியை கட்டிட்டீங்க.
ஆமாம்
உங்களுடைய உதவியாலும் உன்னுடைய மனைவியினுடைய ஒத்துழைப்பாலும் ஒரு பிள்ளை பிறந்துருச்சு.
ஆமாம்
அதனால அது உங்க பிள்ளை. உங்க பிள்ளைன்னா காரணம் பொண்டாட்டி. உன் பொண்டாட்டி.
ஆமாம்
நீ போய் ஒரு மாங்கன்று வைக்கிற, என்ன கன்று?
சரி மாங்கன்று.
கண்ணு சின்னதா இருக்கு, சிறுசா பெருசாக்கணும்னா என்ன பண்ணணும்?
ஆ
சிறுச பெருசாக்கம்டா
என்ன
குடிச்சிரு.
என்ன ஓட்டு உருவி விடணும்.
ஏழை கேவலப்பல தண்ணி ஊத்தணும்ப்பா.
ஏய் நான் ஏய் நீ
நான் போறேன். எனக்கு நீங்க பேசுறதை என்னால கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது.
அட நீ வர ஏ இரியா,
அவரை என்ன திருத்த பெருசாக்க
நீ சொல்லு,
இந்த ஆள் பரவாயில்லையா அதுக்கு? ஏ நான் மாமரத்தை கெடுக்கிறதுக்கு மாமரத்தில் எண்ணெயை போட்டு உருவி விட்டு என்ன பண்ண போற?
தண்ணி ஊத்தணும்டா.
திருத்த அப்புறம் சும்மாவா இருக்கணும்டே.
சரி, கண்ணு சின்னதா இருக்கு, சிறுசா இருக்க கண்ணு பெருசா இருந்தா தண்ணி ஊற்றணும்.
ஆமா
தண்ணி ஊற்றணும்னா கண்ணு என்னவாக?
பெருசாகும்.
பெரிய மரம் ஆயிடுச்சு. மரத்துல இருந்து முதல்ல என்ன வரும்?
பூ முட்டு,
பூவுல இருந்து எரும மாடு முதல்ல மொட்டுல இருந்து பூ வரும்.
முட்டுல வந்து பூ, காய்,
பூவுல இருந்து பிஞ்சு,
பிஞ்சுடா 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 மொட்டுல இருந்து பிஞ்சு, பூவு பூவுல இருந்து பிஞ்சு சொல்றான்.
பிஞ்சு காய் கனி. மாத்தி அடிக்க போற, ஓலப்பாயில சுருட்ட போறேன்.
பிஞ்சுல இருந்து காய், காயில இருந்து கனி என்றால்
காய் கனி மாம்பழம்.
கனி என்றால் பழம் என்று கூறுடா பழம் என்று கூறு.
சபா நீதாயா சரியான இந்த அளவை வச்சுக்கிட்டு
இங்க வா, தனியா காணாம
கனி என்ன கனி நொனி கனி குனின்னுக்கிட்டு கனியை காணாமடா.
இதாரியா.
அவன் எங்கிட்ட எந்திரிச்சு பிடிக்காம இருக்க, அதே கனின்னு கூப்பிட்டுருக்கியா.
முதல்ல முதல்ல பூவு, அடுத்து பிஞ்சு.
பூவு, அதுக்கடுத்து
வந்துருச்சுன்னா
விடுங்க சாமி, வந்துருச்சுல விடுங்க சாமி, மாம்பழம் வந்துருச்சு.
சரி, மாம்பழம் வந்துருச்சு. வச்சது யாரு?
வந்தது தம்பி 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 தம்பி.
அதுல இருந்து வந்த பழம் யார் வீட்டு பழம்?
இவன் பழம் தான்.
அப்புறம் ஏன் மாம்பழம் நீங்க
தம்பி ஒரு அடி அடிச்சேன்னா காத்துல ஊழ வந்துடுறேன். அது மாம்பழம்டா.
போடா ஓ பழம் தான்.
ஏழை நானு நானு அவன்.
மரம் வச்சது யாரு? தண்ணி ஊத்துறது யாரு? நீ தானே. அப்போ இப்போ அந்த பழம் யார் பழம்?
ஏய் எல்லாரும் இங்கே வாங்க, நியாயத்தை பேச்சு நான் நடத்துவான். மாம்பழத்தை மாம்பழம் தான்டா சொல்லணும்.
இங்க பாரு. இப்ப நான் நீ கேட்கறக்கு இல்ல, நீங்க கேட்கறத இப்ப நான் புரிய வைக்கிறேன்.
சரி, அந்த மரம் யார் மரம்?
அந்த ஆள் இங்க வாயா.
புரிய வைங்க.
பொண்டாட்டி யாரு? பொண்டாட்டி தாலி கட்டினது யாரு?
ஏன் பொண்டாட்டி? நானு நானு.
பிள்ளை வத்தது யாரு? அப்ப அது யாரு பிள்ளை?
ஏன் புள்ள?
மரம் யாரு வீட்டு மரம்?
ஏன் மரம்?
அதுல இருந்து வந்த பழம் யாரு வீட்டு பழம்?
ஏய் நீ ஏய்
ஏய் எங்கேயோ என்ன அது?
இது என்னடா இது?
ஏன் நல்லா வந்து விட்டு தானே சாமி. மாம்பழத்துக்கு மாங்கொட்டையை வச்சா பிள்ளை வர்றதுக்கு இவன் கொட்டையா இருக்கு.
அப்ப நாராயண நாராயண.
கலை வந்துருச்சா?
எனக்கு கொட்டை என்றவுடன் தாவாங்கொட்டை தான் ஞாபகத்துக்கு வருகின்றது.
தாவாங்கொட்டை இல்லை, அங்க வைத்தது மாங்கொட்டை.
நீ வராத, எறும்பு சாப்பிச்ச போட்டுருவேன்.
என்னை யார் என்று தெரிகின்றதா?
தெரியலையே.
கேட்டா தான் சொல்ல முடியும். என்னுடைய பெயர் நாரதர் என்பார்கள்.
நாரதரா?
நான் தான் மேலூர்ல இருந்து வர்றேன்.
எங்கேருந்து வாரிய? சரி சரி. மேலூர்னா ஒரு குருசாமி தெரியுமா? எங்க அங்கே தானங்க இது கருது வண்டியில் அடிபட்டு கிடந்தாரு.
மேலூர் என்றால் கொட்டாம்பட்டி பக்கம் இருக்கிறதா? அந்த மேலூர்.
போடா.
நான் மேலோகத்தை சுருக்கி மேலூர் என்றுள்ளேன்.
பூலோகத்தை சுருக்க முடியாது,
சுருக்கலாமே.
நான் சுருக்குவேன், நான் சுருக்குவேன் தம்பி, நான் சுருக்குவேன்.
சுருக்க முடியாது.
உன்னால் சுருக்க முடியும் என்றால் நீ தாங்கள் இருங்கள்.
ஏய், ஆனா உண்மையிலே நீ அவரை விட விவரமான ஆளா இருக்கிய.
நான் ஐயோ சாமி, நீங்க மேலோலகத்தை சுருக்கும் போதே நான் பூலோகத்தையும் சுருக்குவேன்.
நான் மேலோகத்தை சுருக்கி மேலூர் என்பேன்.
நான் பூலோகத்தை சுருக்கி ஐயோ சாமி இறங்கிருச்சே.
என்னாச்சு?
ஏப்பா ஆண்டவா, இது சோதனை.
ஏ என்னையாச்சு?
ஏய் விட்டேன்னா குறுக்கொடைஞ்சு போயிடும். ஏப்பா வந்தது யாருப்பா?
ஏவா ஒத்தப்பனா முனி
ஏப்பா வந்தது யாரு? அப்பா முனியாண்டிதாப்பா நான் வர கேட்கணும்னு எதிர்பார்த்தேன்.
கேட்கறத கேள்ற அள்ளி படக்கு படக்குன்னு வீசுவேன்டா.
அள்ளி வீசிடாத, செதறி போயிடும். கையில கொடுத்தா பத்திரமா வச்சுக்கிருவேன். ஐயா முனியாண்டி ஐயா, ஐயா ஒத்த பணம் முனி, இந்த கொடுக்குற சம்பளத்துல தான் சேர்த்து கொடுக்கலாமா ஐயா?
கொஞ்சம் இரு, மலை ஏறுற மாதிரி இருக்கே.
காது கேட்டா சாமி கூட ஓடி.
மேலோகத்தை சுருக்கினால் மேலூர் நல்ல ஊர், உங்கள் ஊர் நல்ல பேர், சுருக்கலாம்.
அம்மா
பூலோகத்தை
மேலோகத்தை சுருக்கினால் எப்படி வரும்?
வயல்.
வயல். மேலோகத்தை சுருக்கினால் மேலூர், வயலோகத்தை சுருக்கினால் வயலூர், பூலோகத்தை சுருக்கு அதெல்லாம் சுருக்க பொலம் சொல்லிடுவேன். ஏண்டா இப்ப ரெண்டு பூலோ மேலோகத்தையும் சுருக்குவாங்க, வயலோகத்தையும் சுருக்குவாங்க, பூலோகத்தை மட்டும் சுருக்க விட மாட்டியா? என்னடா பொலம் சொல்லிடுவேன்.
ஏய் ஏ அட இதை சுருக்குறத ஏன்னா ரெண்டு பேரும் அடிச்சுட்டு கிடக்குறீங்க?
அவர் சுருக்கணும்ல சாமி, நீங்க சுருக்குறீங்கல்ல.
அட விடியார் எப்படிதான் சுருக்குறாருன்னு பாப்போம்.
அழகா சுருக்கு, எவ்வளவு சுருக்குது.
மேலகம் வயலகம்.
அது மேலோகம் மேலூர்,
ஆ
வயலகம்.
இது வயலோகம் வயலூர்.
சரி
பூலோகம் ஏழை போடா போடா, சுருக்கவே வேணாம்.
சரி இப்போ சொல்லு.
ஏன்டா சுருக்க விட மாட்டேன்ற? ஏ சாமி நம்மளை என்ன நினைப்பாரு? அவர் எப்படி மேலூரத்தை சுருக்கி மேலூர் என்று கூறினார்?
கூறினார்.
நம்ம இரண்டு வார்த்தையும் அவர் என்ன நினைப்பார் சாமி? பூலோகத்தை சுருக்க வேண்டும், சுருக்கி கூற வேண்டும். பூலோகத்தை சுருக்கினால் இவனுக்கு என்ன நோத்தாவோட சாமி வருது? 3 நாளா குளிக்கல கண்டாலுமே இப்ப 3 நான் சுருக்கவே இல்லை. போ
சரி வாங்க, அடுத்த கட்ட விசாரணைக்கு போயிடலாம்.
என்ன தெரியும் உங்களுக்கு?
யாருக்கு என்ன தெரியுமா?
எல்லாத்தையும் பேசி சொல்லி பல நாரதர மேடையில் நிற்க வச்சுட்டு வந்தவர் எங்கள் அண்ணன்.
என்ன தெரியுமாவா?
<laughs> ஆள் ஆள் எப்படி இருக்காரு?
சரி, என்கிட்ட என்ன தெரியுமான்னு கேட்குற அளவுக்கு உங்க ரெண்டுத்துக்கு என்ன விவரம் தெரியும்?
<laughs>
ஐயா வாயெல்லாம் புழக்கக்கூடாது.
சாமி, சும்மா ஜாலியா பேசிக்கிறேன்.
சும்மா ஏதோ வந்து வந்தீங்களா, ஏதாவது வந்தீங்களா, ஏதோ ஒன்று சொன்னீங்களா, மக்களை சிரிக்க வச்சிங்களா, அதோட போயிடணும்.
குதிச்சேலா?
என்ன தெரியும்னா உனக்கு என்ன தெரியும்?
என்ன தெரியாமல் வந்திருக்காங்க?
பொறுமையாக சும்மா நீ இல்லை, நீ பேசுகிற சிரிக்க வைக்கிற, அதுக்காக நான் பேசாமல் பொறுமையாக போனோம். என்ன என்ன தெரியும் கேட்டால் உனக்கு என்ன தெரியும்?
விஷயம் தெரியாமல் இவ்வளோ தூரம் வர முடியுமா? இங்கே வரணும்.
என்ன
ஐயோ உனக்கு என்ன தெரியும்? என்ன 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 உனக்கு என்ன தெரியும்?
என்ன எப்படி கேட்டு போட்டீங்க?
இவருக்கு ரோடு தெரியும்.
ஆ
என்ன தெரியுமாவா?
ஆ
என்ன சாமி இப்படி கேட்டுட்டீங்க? நாங்களாம் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டோம். என்ன தெரியும் உங்களுக்கு? என்ன தெரியும்? வயலாவத்துக்கு ரூட்டு தெரியல, நீங்க என்னமோ என்ன தெரியும் என்ன தெரியும் கேட்குறீங்க. எங்கட தானா நாங்கெல்லாம் அப்படியே நின்னா அப்படியே.
சரி ஏதோ விடுங்க, மறப்போம் மன்னிப்போம்.
இங்கே பார்த்தியா? ஐயா மணி இவரை மன்னிச்சு விடனே,
யாரை மன்னிக்கிறீங்க? என்ன போங்க சாமி போங்க, இதை வேணாம் வேணாம், போங்க
ஏதோ இல்லையா, ஏதோ தெரியா.
மன்னிச்சு விடுங்க.
போ போங்க போயிருங்க.
கிச்சா கிச்சா கிச்சா.
நான் திரும்பி பார்க்கக்குள்ள போயிருங்க.
மருதமணி அவர்களே நல்ல பேர் வாங்கி வச்சிருக்கீங்க, வலைதளம் வேற ஓடிக்கிருக்கு, தேவையெல்லாம் பேரை கெடுத்துக்காதீங்க.
யாரு என்ன சாமி இப்படி அந்த கேள்வி எதுல வேணாலும் கேட்டு பாருங்க. ராமாயணம் மகாபாரதம் 10 பாட்டு 8 தொகை 10 பாட்டு என்ன 2500 பாட்டு என் செல்லுல ஏற்றி வச்சிருக்கேன். நாங்கெல்லாம் சும்மா கொடூரமா இருப்போம்.
அப்ப நான் என்ன கேட்டாலும் பதில் சொல்லலாம்.
என்ன வேணாலும் பாட்டு அப்படியே கரத்து குடுத்து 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 வச்சிருக்கோம். கேள்வி கேள்வி பதில டக்கு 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 டக்கு.
நீ கேள்வி கேட்டு பார்த்து சொல்லிட்டு இந்த வரேன்.
நீ இருக்க தெம்புல தாண்டா இவ்வளோ கிளம்ப பேசிட்டு.
அப்ப என்ன கேட்டாலும் பதில் சொல்லுவீங்க.
சரி, கேளு கேளு கேளுங்க.
ஒருவேளை உங்களால பதில் சொல்ல முடியலைன்னா
பதில் சொல்ல முடியலன்னா இந்த முத்துமாரியம்மன் கோயில் முன்னுக்க காலை தொட்டு கும்பிடுவேன் சாமி. சும்மா மதம் கிடையாது. அந்த அளவுக்கு நாங்கள் ரோசம் கட்டவங்க இல்லை, நாங்கெல்லாம் கொடூரமா இருப்போம். கேள்வியை கேட்டு பாருங்க.
கப்பு பயலுகடா.
பூவாகி பிஞ்சாகி காயாகி கனியாகும்.
இதைத்தானே முதல்ல பேசணும்ல. பூவாயி பிஞ்சாயிடுச்சு காயாச்சு கனியாச்சு வேற ஏதாவது வேற
வேற வேற.
இரியா வர்றேன். இது உலகத்தினுடைய இயற்கை தானே.
ஆமா.
பூக்கும் காய்க்கும்.
ம்
கேள்வி கேட்க ஆரம்பிச்சீங்களா? போயிட்டு வந்தேன்.
ஏய் என்ன
தம்பி, நான் கூட இவ்வளோ தூரத்துக்கு நான் அவரை பேசவே இல்லை. நீ ரூட்டு வரைக்கும் போயிட்டீங்க. வாங்க, ஒன்றும்
யாரோ கூப்பிட்ட மாதிரி இருக்கு. என்ன
வா, நீ வா, எங்க வரீங்க வா.
கூப்பிடல. வாடா மாப்பிள்ளை,
புராணத்துக்கே போல உண்டு அடிப்படையாத்தான் கேட்குறீ. வா, விவசாயிக்கு தானே.
கேளுங்க. ஆமாம்
பூக்கணும், பூவாகும், பிஞ்சாகணும், காயாகணும், பழமாகணும். முடிவு தானே.
ஆமாம்.
அவரை கூப்பிடு. இதானே முடிவே. இப்போ யார்கிட்ட கேட்க, உன்ட்ட கேட்க, அவர்கிட்ட கேட்க.
தம்பி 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 கேள்வி வந்து தம்பி நம்மளுக்கு வந்து அதெல்லாம் பிடிக்காது. வர நம்மளுக்கு அடுத்த ஆளுக்கு பதில் சொல்லி பழக்கம் கிடையாது.
சரி இங்கிட்டு வா. பூக்கும், பிஞ்சாகும், காயாகும், ஆனா பழுக்காது.
ஆ
என்னது?
கனிகள் என்பது,
பள்ளிக்கூடம் பாடம் நடத்துறாரு.
கனிகள் என்பது
படுத்து தூங்கிக்கலாம் அவர் தூக்கம்.
மா மா
ஏழை மாதம் அப்புறம் மா
மா பலா வாழை முக்கனி.
ஏய், நான் முக்கணி இதெல்லாம் கேட்க
சொல் என்னங்க?
இருங்க சாமி சொல்லுவேன். இப்போ தானே துவைக்கிருக்காரு, இனிமேல் கூறுவார். நாங்கள்
நான் என்ன கேட்கிறேன்? பூக்கும் காய்க்கும் பழுக்காது.
பூக்கும் காய்க்கும் பழுக்காது.
ஏழை அதை அவர் கேட்டாரா, நீ பதில சொல்றா,
சொல்றேன்டா. முருங்கைக்காய் என்பது
அது கதைக்கே வராது.
சொல்ல விடுப்பா, அரைஞ்சு விடுவேன். முருங்கை என்பது
உடல் உறவுக்கு நல்லது.
தம்பி உனக்கு சம்பளம் கிடையாது, மரியாதையை போயிரு, விளக்க மாட்டே அடிச்சு போடுவேன். அவர் அவன் கிடைக்கும் சும்மா நகைச்சுவை தான்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
முருங்கைக்காய் என்பது ஒரு அடி 2 அடி இருக்கும்.
ஆ
ஒட்டுக்கண்கள் எடுத்துங்க, டெல்டா மாவட்டத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா முருங்கைக்கு கீழே அந்த வேர்களில் வந்து பொட்டாசியம் சல்பட்.
ஆ டேய்.